அப்படிதான் அடுத்த படத்துலையும் நீங்கள் கேள்வியே படாத ஒரு பெரிய விஷயத்த பேச போறாங்க இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து திருமணம் கடந்த உறவு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரிலாம் கொண்டு போய் சினிமாவில் திணிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது சார் ஸோ நானும் அது மாதிரி தான் வரும் காமன் மேனாக விஜய் சார் என்ன பண்ண போகிறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அவர் அப்பா இவர் மகனாக இருந்தாலுமே அவங்களுக்கு உள்ள இந்த மாதிரியான விவாதங்களை பொதுவெளியிலே பேசுகிற பேசிக்கிற அளவுக்கும் அடுத்த நாளே அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து மறுபடியும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கட்சி தான் பாமக ஆனா அவர் வந்ததுக்கு தான் நாங்க படிச்சோம் அவர் வந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னேறினாங்க சொல்றதுல எனக்கும் உடன்பாடு இல்லை ஸோ அதில் நான் வந்து எதிர்நிலைப்பாடு தான் ஸோ நல்லது எடுத்துக்கணும் கெட்டதும் எடுத்துக்கணும் அது நீங்க உங்களை பொறுத்தது தான் சத்தியமா சொல்றேன் சார் நான் இது சும்மா ஹோபிக்காக பண்ணல ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல் திருமண விழா ஒன்று ஸோ அதுக்காக கலந்துக்கு வந்திருக்கேன் உங்களை இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் வரி முதல் வாரம் இல்ல இரண்டாவது வாரத்தில் அடுத்த படத்தோட தலைப்பு அறிவிச்சிட்டு படப்பிடிப்பு கிளம்பலான்னு இருக்கும் சந்தோஷமான செய்தி உங்களோட தகவலுமே இந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ண போறேன் சார் அதுலயே உங்களுக்கு அது எல்லாமே கான்செப்டோட என்னன்னு தெரிஞ்சிடும் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அதுக்குள்ள இருக்கு சார் இது வந்து ஒரு வரலாற்று திரைப்படம் தான் பண்ணுறேன் அது மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு அது அறிவிப்புலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அறிவிப்புலேயே அதை பற்றின விவாதங்கள் ஆரம்பிச்சிடும் இந்த வருஷமே அந்த படத்தை வெளியிட்டுற முடிவில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிச்சிட்டோம் டிசம்பருக்குள்ளே ரிலீஸ்க்கு தான் பிளான் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் சார் அவங்க அப்பப்போ நிலைப்பாடு மாற்றிட்டே இருக்காங்க இப்போ இந்த நிலைப்பாடில் இருக்காங்க இதை தொடர்ந்து நீடிப்பாங்களா தெரியல ஆனால் பேசுகிற விஷயத்தால் இதுக்கு முன்னாடி அவங்க ஈவேரா பெரியார் அவர்கள் பத்தின பிம்பம் வந்து ரொம்ப பெரிய பிம்பமாக இருந்தது அது வந்து அது மாறி இப்போ வேறு நிறைய செய்திகள் புதுசு புதுசாக கேள்விப்படுறோம் அவன் ஆதாரத்தோட பேசுகிறேன்னா சொல்கிறாங்க அது மேலே அவங்க மேல் நிறைய வழக்கும் பதிஞ்சுருக்காங்க ஸோ அது கோர்ட்டில் வந்து அந்த வழக்கு நடக்கிறப்போ தான் இவர் சொன்னது உண்மையாக எது தரப்புலேருந்து அதை மறுக்கிறது உண்மையான்னு தெரிய வரும் ஒரு மனுஷனா நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்க தான் செய்யும் அது வந்து அவருக்கும் பெரியாருக்கும் முரண்பாடான விஷயம் அவருக்கும் அது இருக்க தான் செய்யும் நல்லதுன்னா அந்த சமூக நீதி மட்டும் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதை எடுத்துக்கிறோம் மற்ற விஷயங்கள்லாம் இப்போ கேள்விப்பட கேள்விப்பட கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாக வந்தால் இருக்குது நான் பேசுகிறப்ப அது இன்னும் அந்த வழக்கு அதெல்லாம் போகிறப்ப தான் அவர் பேசுனதெல்லாம் உண்மையாக இல்லை எதிர்த்தரப்பில் இருக்கிறது உண்மையான்னு தெரியும் சார் அவர் தேர்தல் அரசியல் இருக்காரு ஸோ எலெக்ஷன் டைமில் இப்போ நாங்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறப்ப தான் அந்த படத்தை பற்றி ஜாஸ்தியாக பேசுவோம் ஸோ அந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் பேசுறது தான் தேர்தல் அரசியல் அதில் என்ன தப்பு இருக்குது தப்பு இல்லை நீங்கள் மிஷ்கின் சார் பற்றி தானே கேட்குறீங்க அவர் மன்னிப்பு கேட்டார் சார் இல்லை சார் அது அது சினிமாக்குன்னு இல்லை சார் மேடைனாலே அது நாகரீகம் இல்லை மேடைனால் ஒரு நாகரிகத்தோடு பேசுகிறது தான் கரெக்ட் அவர் அவங்க எல்லாம் இருந்ததால் அன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டாரு அதை அவர் மன்னிப்பும் கேட்டார் அவர் பேசினது மிகப்பெரிய தவறான செயல் தான் அது அவரே ஒத்துக்கிட்டார் தப்பு தான் சொல்லி அது யாரும் பண்ண மாட்டாங்க தொடர்ந்து நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி மீடியா முன்னாடி மைக் முன்னாடியே பேச முடியாது சார் கண்டிப்பாக இருக்குது அது வந்து நான் தீபாவளிக்கு அனௌன்ஸ் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த சமயத்தில் தான் நான் வந்து அந்த பஞ்சா மிருதம் குறித்து பேசி ஒரு வழக்கு வந்தது அந்த வழக்கு அப்புறம் எனக்கு ஒரு தயாரிப்பாளர் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிட்டாங்க அந்த தயாரிப்பாளர் கூட அப்புறம் தொடர்ந்து அவர் அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தல ஸோ அதனால் இந்த தாமதம் இப்போ இன்னொரு தயாரிப்பாளர் கூட பேசிவிட்டு எந் முடிவாக இந்த மாதம் அறிவிக்கலான்னு இருக்கும் அறிவிச்சுட்டு படப்பிடிப்பு கிளம்புறோம் டிசம்பருக்குள்ளே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ண ரெடியாக தான் இருக்கும் அது ஏன் எனக்கு அந்த தயாரிப்பாளர் வேலைக்கு போனாரெல்லாம் தெரியல அப்போது நான் அரெஸ்ட் ஆனப்போ என்னோடய ஃபோன் வந்து போலீஸ் கையில் தான் இருந்தது ஒரு நாற்பது நாள் அவங்க அதை வச்சுருந்தாங்க திரும்ப என்கிட்ட ஃபோன் கொடுக்குறப்ப நான் கொடுத்தப்ப இருந்த பாஸ்வேர்டோ நான் கொடுத்தப்ப என்ன ஃபோனில் இருந்த எதுவுமே அதில் இல்லை அவங்களே ஒரு பாஸ்வேர்டை மாற்றி தான் என் கீழே கொடுத்துருக்காங்க என்னால் அந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியல நான் அதுக்கு சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கிட்டும் தமிழக அரசு கிட்டையும் டிஜிபிக்கிட்ட வரைக்கும் கமிஷனர் கிட்ட வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தெளிவாக எழுதி புகாரை கொடுத்து நான் இன்னும் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன் நான் அது அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கை எடுக்கலை விசாரிக்கவும் இல்லை ஆனால் என்னோடய புகார் இருக்குது ஸோ என்னோட ஃபோனில் தான் என்னோடய ஸ்கிரிப்ட் அடுத்த படம் குறித்த எல்லா தகவலுமே இருந்தது அது என்ன நடந்தது அந்த தயாரிப்பாளருக்கு ஏதாவது பேசினாங்களா ஏன் அவர் வந்து படம் பண்ணாம போனாருன்னு தெரியல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது விசாரமாக விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே அது தெரியும் எதுக்கு என் ஃபோனை வந்து எனக்கே தெரியாமல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஸோ பார்ப்போம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நான் கோர்ட்டில் திருச்சி கோர்ட்டில் மனு போட்டு தான் என் ஃபோனை திரும்ப வாங்கினேன் சார் அது வழக்கு கோர்ட்டில் இருக்கிறதால அதை பற்றி பேச முடியாது சார் அது அங்கே அது நடக்குது என் ஃபோன் மேட்டர் மட்டும் நான் வெளியே சொல்லலை ஸோ படம் அது சம்மந்தமாக தான் நான் படம் தாமதமாகுதுன்னு வந்து நான் நினைக்கிறேன் ஸோ சார் சர்ச்சையெல்லாம் சர்ச்சைன்னு என்னென்னா சார் இல்லாத விஷயத்தை சொன்னால் தான் சர்ச்சை சமூகத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறது சர்ச்சை கிடையாது அது வந்து உண்மையை வெளியே கொண்டு வருது நான் பண்ண படம் பழைய ஒன்னார்பேட்டை திரௌபதி ருத்ரதாண்டவம் பகாசுரம் நாலுமே நம்மளை சுற்றி சமூகத்தில் என்ன நடக்குதோ அதை சினிமாவில் காட்டுறேன் சில உண்மைகளை வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமாக செய்கிறதால அது உங்களுக்கு சர்ச்சைன்ற வார்த்தை தேவைப்படுது நான் சொல்கிறது சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை உண்மையாக சினிமாவில் பிரதிபலிக்கிறேன் அவ்வளோதான் எளிய மக்களுக்கான படம் அது வேறு அது யார் உண்மை ஒரு விஷயம் ஒரு தெரியாத விஷயத்த யார் சொன்னாலுமே அது வந்து சச்சந்தாசாக சொல்லுவாங்க அதை நான் எப்படி பார்க்குறேன்னா மக்களுக்கு தெரியாத விஷயங்களை உண்மையாக சொல்ல போகிறேன் அப்படிதான் அடுத்த படத்துலேயும் நீங்கள் கேள்வியே படாத ஒரு பெரிய விஷயத்தை பேச போகிறேன் இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் சார் அது உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேள்வி கேட்குறீங்க சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்லை சார் இன்றைக்கி சினிமா வந்து எடுக்கிறது ரொம்ப எளிது சார் அதை ரிலீஸ் பண்ணுறது ரிலீஸ் பண்ணி நம்ம செலவு பண்ண காசை திரும்ப வாங்குறது வந்து ரொம்ப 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 சிக்கலான கடினமான விஷயம் சார் அது முன்னாடியாவது ஒரு பத்து இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க இன்னைக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் யாருமே இல்லை நீங்கள் படத்தை வெளியிடணுன்னா படம் எடுத்தவங்களே செலவு பண்ணி வெளியிடுற சிஸ்டம் தான் இப்போ இருக்குது அது ஏன் உருவாச்சுன்னா அதுக்கு எல்லாருமே காரணம் சினிமாவில் இருக்கவங்களும் காரணம் அரசியலும் காரணம் அது எப்படி சரியாகும்னா அதுவாக தான் சரியாகணும் யாரும் சரி பண்ண முடியாது அதனால இன்றைக்கி மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது எடுக்கிறது ரொம்ப ஈஸி சார் கையில் பணம் இருந்தால் படத்தை எடுத்து முடிச்சிடலாம் ஆனால் வெளியிடுறது கையில் பணம் இருந்தாலும் முடியாது சார் அவர் மிக தகுதியான மனிதர் சார் பத்ம பூஷன் விருதுக்கு கலை சம்பந்தமாகவும் சரி இத்தனை வருஷமாக அவர் சினிமா மூலயமா ரொம்ப நல்ல கருத்துக்களை தான் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு மேற்கொண்ட பார்வை படத்துலலாம் அவர் சொன்னதெல்லாம் அந்த ரொம்ப பெரிய விஷயம் அந்த நோ மீன்ஸ் நோ பெண்களுக்காக பேசினது ஸோ அவரோட கலை பயணத்துக்காக இது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக தான் பார்க்குறோம் அது அவர் மிக மிக தகுதியான ஒரு நபர் தனி ஒரு மனிதனாக எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு மெக்கானிக் ஷாப்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து இந்தியாவை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காரு இதான் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மூணாவது இடத்துல ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வரும் ஸோ அதுவுமே அவருக்கு அந்த பத்ம பூஷன் கொடுக்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் மிக மிக தகுதியான மனிதர் அவர் இந்த விருதுக்கு சார் நான் வெற்றிமாரன் சாரோட வெற்றிமாறன் சாரோட பெரிய ஃபேன் சார் அது அவருக்குமே தெரியும் பர்சனலாக நான் நிறைய தடவை அதை பற்றி பேசிக்கிறேங்க அவரோட படங்கள் அவரோட கிராஃப்ட் இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய வரம் ஏன்னா எந்த இயக்குநருக்குமே ஒரு இரநூத்தம்பது நாள் முந்நூறு நாள் ஷூட் பண்ணுற திறன் அந்த நான் அந்த வாய்ப்பு கிடைக்காது அவரோட திறமைக்காக அந்த வாய்ப்பு கிடைச்சி எங்களுக்கெல்லாம் நான்லாம் அதிகபட்சமாக எடுத்த ஷூட்டிங் டேஸ் வந்து தேர்ட்டி த்ரீ தான் முப்பத்தி மூணு நாள் தான் அதுவும் பகாஸ்வரம் தான் அப்படியாச்சு ஸோ அவருக்கு அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வரம் அவர் வந்து இந்தியாவோட மிக சிறந்த ஒரு இயக்குனர் ஆனால் அவர் தயாரிச்சிருக்க ஒரு படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்கள அவங்க வந்து அந்த பெண்களை வந்து பிராமண சமூகம் வந்து வீட்டில் எதுவும் சிறைப்பட்டு பிடிச்சி வச்சுருக்க மாதிரியும் அவங்க வந்து வெளியே படிக்க அனுப்புறதில்லை சுதந்திரமாக விடுறதில்ல அப்படின்ற மாதிரியும் சித்தரிசி இருக்கிறது ஏற்றுக்க முடியல சரி ஏன்னா இருக்கிற சமுதாயம்லாம் ஏற்றுட்டிங்கன்னா பிராமணர் சமுதாயம் தான் அதிகமாக ஃபாவோர்ட் ஃபாவர்டாக இருக்காங்க அதாவது பெண்களை படிக்க வைக்கிறதாகட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்புறது அவட்ட வேலைக்கு அவங்க விருப்பத்துக்கு திருமணம் செய்து வைக்கிறதாவட்டும் ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃபாவர்டாக இருக்காங்க அதில் அவங்கள வந்து இப்படி காட்டினது தான் நான் வந்து அதில் சொல்லியிருந்தேன் மேலும் அந்த ட்ரெயிலர்லேயே பார்த்தீங்கன்னா படிக்கிற ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ் அதாவது பள்ளிக்கூடம் போகிற பெண்களை வந்து அவங்கள விருப்பத்துக்கு என்ன வேணால் செய்யலாம் விருப்ப விருப்பத்துக்கு ஏற்ப உடல் உறவு கூட வச்சுக்கலாம் அதை எதிர்த்து கேட்டால் நான் வந்து தற்கொலை பண்ணி பண்ணி பெற்றோர் மிரட்டுற விஷயம் இருக்குல்ல அது வந்து தப்பு தற்கொலைன்றது இன்னைக்கு அது அதுக்காக கவுன்சிலிங்லாம் நடத்தி யார் யாரோ தன்னிச்சையாக வந்து தற்கொலைகளை தடுக்க முயற்சி இருக்கப்ப அவரோட தயாரிப்பு நிறுவனம் அவர் மட்டும் இல்லை இந்தியாவிலே அவரை மாதிரி இன்னொரு இயக்குனர்னா அனுரா கேஷ்யப் ஸோ அவரும் இவரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு வசனம் வந்தது கடுமையாக விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் சார் தான் நான் வந்து அதுக்கு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருந்தேன் மேலும் அந்த ட்ரைலர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த டைலாக்லாம் தப்பு சார் ரொம்ப ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஆண்கள் மொத்தத்தையுமே நம்ம வந்து கொண்டுணும்னு சொல்கிறாங்க அதுக்கு இன்னொரு பொண்ணு வேணாண்டி எனக்கு அவங்க கூட உறவு வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்குன்னு இன்னொரு பொண்ணு சொல்கிறா அதுக்கு அந்த படத்தில் கதாநாயகி ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி ட்ரெய்லர்லேயே அந்த ஷார்ட் இருக்குது ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் சார் இந்த தலைமுறைக்கு ஆண்கள்தான் நம்ம வந்து போதைக்கு அடிமைக்கி கொண்டு போய்ட்டோம் வேறு மாதிரி இன்றைக்கி வந்து பதினாலு வயசுலேயே வந்து பசங்க வந்து போதைக்கு அடிமை நிலைமை தான் நான் பார்க்குறேன் எங்கள் ஏரியாவில் வட சென்னையில் சேலத்துக்கு வந்தாலும் சேலத்துலேயே அது மாதிரி தான் பார்க்குறேன் இங்கேயுமே வந்து கஞ்சாலாம் ஈஸியாக கிடைக்குது கண்ணு முன்னாடியே தெரியுது பஸ் ஸ்டாண்ட் போனாலே கிடைக்கும் போல் அப்படி தான் இருக்குது நிலமை நேற்று நைட்டு பார்த்தேன் ஸோ ஆண்களை இப்படி வீணாக்குனதுக்கப்புறம் காலேஜ் போகிற பெண்களை தான் ஃபஸ்ட்டு குறி வச்சு படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க இப்போ பள்ளிக்கூடம் போகிற பெண்களே வந்து குறி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து திருமணம் கடந்த உறவு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரிலாம் கொண்டு போய் சினிமாவில் திணிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது சார் அவருக்கு அவரோட ரசிகராக ஒரு சக சினிமாவில் இருக்க நானும் ஒரு இயக்குனராக என்னோட ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்தினேன் அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் நிறைய பேர் அதுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க நிச்சயமாக வெற்றிமாறன் சார் காதுக்கு அது போயிருக்கோம் அவர் அதெல்லாம் சேல் பண்ணிட்டு தான் அந்த படத்தை வந்து திரையரங்கு கொண்டு வருவார் நம்புகிறேன் சார் சார் வெற்றிமாறன் சாரோட கம்பெனியிலேருந்து அவரோட அஸ்டன்ஸ் எல்லாம் படம் பண்ணுறாங்களே சார் எல்லா படத்துலேயுமே வந்து வெற்றிமாறன் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார் சார் வெற்றிமாறன் சார் கதைவாதத்தில் இருப்பார் மற்ற எந்த இயக்குனரும் தயாரிக்கிறப்ப அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க ஆனால் வெற்றிமாறன் சாருக்கு வந்து அதில் ஆர்வம் ஜாஸ்தி ஸோ அவங்க அஸ்டன்ஸே படறதா கூட அவர் அந்த கதை விவாதத்திலையும் அந்த படத்தோட உருவாக்கத்திலையும் முழுசாக அவர் ஈடுபடுத்திப்பார் அதை வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்குது எங்களுக்கு தெரியும் அதனால் இது வந்து ஒரு பெண் இயக்குனர் தான் பண்ணாங்கன்னு சொல்லி வெற்றிமாறன் சார் இதில் வந்து தப்பிச்சிட முடியாது அதனால் அவருமே இதில் வந்து முழு காரணம் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் வந்ததுக்கு அவர் இப்போ அதை புரிஞ்சிகிட்டு இருப்பார் கண்டிப்பாக மாற்றிப்பார் அந்த பெண் இயக்குநருக்கு வந்து அவங்க தெரியாமல் அவங்களோட ப்ரா வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும் சார் ஸோ இப்போ அவங்களும் புரிஞ்சிகிட்டு இருந்திருப்பாங்க இதில் சமூகத்தில் என்ன மாதிரியான பதில்கள் என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு நிச்சயமாக சரி பண்ணிப்பாங்க அவங்க வந்து தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்கள் ரொம்ப குறைவு சார் அவங்க இதை சரி பண்ணிவிட்டு தொடர்ந்து சினிமாவில் வந்து அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணணும்னு என்னோட வாழ்த்துக்கள் இல்லை இல்லை சார் திருச்சி எஸ்பி என்னை நான் சந்தித்தது கூட இல்லை சார் அவருக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்னை அரெஸ்ட் பண்ணவங்க வந்து கொண்டு கூட்டு போனவங்க முசிறி இன்ஸ்பெக்டர் எனக்கு என்னை கொண்டு போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டது வந்து சமயபுரம் இன்ஸ்பெக்டர் என் ஃபோனை வாங்கினவர் அவர் முசிறி இன்ஸ்பெக்டர் தான் ஃபோனை வாங்கி சமயபுரம் இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒப்படுச்சு சார் அவ்வளோதான் எனக்கு தெரியும் இல்லை இல்லை சார் அதுக்கும் இந்த படத்துக்கும் தொடர்பு நான் பண்ணுறது வரலாற்று தெரியப்படம் சார் நான் சொல்கிறேனே அது அவங்களை அனௌன்ஸ்மெண்ட்டாக வரப்போ சார் இப்போ இப்போ இதை இந்த டைமில் ஆன நிறைய பேர் வந்து அந்த குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க இல்லையா ஒரு சாட்டை முருகன் அப்புறம் ஷவுக்கு சங்கர் அவங்க எல்லாமே அவங்க ஃபோனை வந்து சார் நான் என் விஷயத்த மட்டும் சொல்றேன் அவங்க எல்லாருமே அவங்க ஃபோனை வந்து எடுத்து என் ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொன்ன மாதிரி நான் அதை நம்பலை ஆனால் எனக்கு அது நடக்கிறப்ப என் ஃபோனையுமே இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி டேஸ் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை சரி மேபி அரெஸ்ட் ஆனவங்களோட ஃபோனை வந்து அது வைக்கிறது யூஸ்வல் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி போட்டு இருந்து அது எடுக்கணும் ஸோ எடுக்கிறப்ப நான் என் ஃபோனை எப்படி கொடுத்தோன்னா அப்படியே திருப்பி என்கிட்ட கொடுக்கணும்ல ஸோ நான் கொடுத்த ஃபோனை அவங்க ஃபுல்லாக ஃபார்மட் பண்ணி அதை வந்து அவங்க ஒரு பாஸ்வேர்ட் போட்டு நான் யூஸ் பண்ணாத மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்க நான் இன்னும் அதை அப்படியே வச்சிருக்கேன் ஆதாரமாக கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன்றேன் ஸோ அது விசாரிக்கிற இடத்துல நான் மீதி தகவல் சொல்கிறேன் இங்கே இவ்வளோ தான் சொல்ல முடியும் சார் அண்ணா பல்கலை சம்பவம் வந்து உங்களுக்கு இப்போதான் சார் தெரிய வந்திருக்கு அரசல் புருசெல்லாம் அது வந்து ரொம்ப நாளாகவே அது மாதிரி விஷயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு தான் இருக்கும் நானுமே பகாசுரன் கதை பண்ணது வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டதால தான் நம்ம நான் ஆதாரம் இல்லாமல் செவி வழி செய்தால் கேட்டேன்னு ஒரு விஷயம் சொன்னதுக்கே வந்து வழக்கு வரைக்கும் போயிடுச்சு ஸோ நம்ம கேள்விப்படுறதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் வந்து ஒரு ஆதாரமான சம்பவம் இந்த மாதிரி விஷயங்கள் வளாகத்துக்குள்ளே நடக்குது கல்லூரி வளாகத்துக்குள்ளே நான் வந்து ஒரு அந்த பிரச்சனை நடந்தோன்னே ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன் சார் எல்லா காலேஜ் கேம்பஸ் எங்கெங்கெல்லாம் ஹாஸ்டல்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே கேமரா சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த வளாகம் வந்து எந்த ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துடணும் அந்த க வளாகத்தை மட்டும் கண்காணிக்கிற மாதிரி யார் வெளியே வராங்க யார் உள்ளே போகிறாங்க அங்கே வளாகத்தில் என்ன நடக்குதுன்னு ஹாஸ்டலுக்குள்ளே இல்லை அந்த வளாகத்தில் சொல்கிறேன் ப்ளஸ் பெண்கள் க படிக்கிற கல்லூரியாக இருந்தால் கூட அந்த கல்லூரியை கூட அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவி சர்வலைன்ஸில் கொண்டு வந்துடலாம் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு அது ரொம்ப ஈஸி இப்படி பண்ணாங்கன்னா இந்த குற்றங்கள்லாம் குறையும் சார் ஏன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரியாமல் வெகுளியாக நிறைய பெண்கள் இருக்காங்க அவங்கள வந்து மிரட்டி பயமுறுத்தி பல பேர் வந்து அவங்களோட ஆசைகளுக்கு வந்து அவங்களுக்கு உடன்பட வைக்கிறது சகஜமாக அவங்க வெளியே சொல்லவும் பயப்படுவாங்க அதை ஸோ காவல்துறை தான் தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுத்து அந்த மாதிரி பெண்களோட பாதுகாப்பு கொடுக்கணும் சிசிடிவி கேமரா தான் சார் இதுக்கு ஒரே முடிவு ஸோ கல்லூரி வளாகங்கள் அந்த கல்லூரியில் இருக்க ஹாஸ்டல் வளாகங்கள் இது எல்லாத்தையுமே வந்து அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் கொண்டு வந்து அந்த பிரச்சனை ரொம்ப குறையும் சார் இது என்னோட கருத்து அது இப்போ ரீசெண்டாக தான் நடக்குது இல்லையா இவ்வளோ நாளாக இல்லைல்ல இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஒரு ரெண்டு மூணு சம்பவங்களை தான் நீங்கள் அந்த மாதிரி செய்திகள் பார்க்குறீங்க அதுவுமே இப்போ வரப்புற தேர்தலுக்காக கூட இருக்கலாம் இவ்வளோ நாள் கா காவல்துறை வந்து கண்ணியமா தான் அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க ரீசெண்டாக நடக்கிறதுமே மக்கள் நிறைய சமூகெலாம் அதை வந்து க கரெக்டுன்னு சொல்லலையே கண்டிச்சுட்டு தான் இருக்காங்க கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கு நமக்கு தெரியாது அதை பற்றி நான் பட் நம்ம காவல்துறையை தான் நம்பி அவனை வேறு யாரும் நம்புறது இதில் இப்போ காவல்துறையை தான் முழுக்க முழுக்க கல்லூரி பெண்களுக்கும் கல்லூரி ஹாஸ்டல் வளாகத்தில் இருக்க பெண்களுக்கும் அவங்க தான் பாதுகாப்பு கொடுவோம் வேறு வழி இல்லைல்ல சார் நான் அவருக்கு ஏற்கனவே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் சார் அவருக்கு நாம் தமிழக மக்களே அவர் என்ன பண்ண போகிறாருன்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க ஸோ நானும் அது மாதிரி தான் வரும் காமன் மேனாக விஜய் சார் என்ன பண்ண போகிறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் வெயிட் பண்ணி பார்ப்போம் சார் என்ன நடக்குது எனக்கு அதை ப அதுக்கு மேலே அவங்களோட அரசியல் நிலைப்பாடு பற்றி பெருசாக ஐடியா இல்லை சார் சார் அது மோதல் நாளில் சார் செயற்குழு கூட்டம்னா அப்படி பேசுறது தான் அவர் சுதந்திரமா பேசுறதுக்கு அந்த கட்சியில வந்து வாய்ப்பு இருக்கு வழி இருக்கு அவரு அப்பா இவர் மகனா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள இந்த மாதிரியான விவாதங்களை பொது பேசுகிற பேசிக்கிற அளவுக்கும் அடுத்த நாளே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து மறுபடியும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கட்சி தான் பாமாக்கா சார் அன்புமணி என்னை வந்து டாக்டரேட் டாக்டர் படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு அவர் மதியமைச்சராக இருந்தப்போ இந்தியாவில் வந்து போலியோவை எராடிகேட் பண்ணவர் ஒன் நாட் எயிட் ஆம்புலன்ஸ் கொண்டு வரத்துக்கு அந்த அதுக்கு மூளையாக செயல்பட்டவர் அது எவ்வளோ பேர் ஐடியாஸ் கொடுத்துருந்தாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியா முழுக்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் அவர் தான் ஸோ அந்த மாதிரி பல சாதனைகள் செய்ய தகுதியுள்ள ஒரு மனிதர் தான் அவர் அவரை நீங்கள் குடும்ப அரசியலுக்குள்ளே கொண்டு வர முடியாது அவர் வந்து ஃபுல் குவாலிஃபைடாக அந்த கட்சியில் சின்ன வயசுலேருந்தே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு குவாலிஃபைட் குவாலிஃபைடாக தான் வந்தார் திடீர்னு நடுவில் வந்து அவர் போஸ்டிங் எடுக்கலை ஸோ ஒரு அவர் வந்து அந்த மாதிரி ஒரு திறமையான மனிதர் ஐயாவுக்கு மகனாக இல்லைனாலும் நிச்சயம் அரசியல் வந்து பெருசாக தான் வந்திருப்பார் ஸோ நீங்கள் அவரை வந்து குடும்ப அரசியலுக்குள்ளே காயின் பண்ணுறது சரியில்லை சார் அதான் சார் போன பசங்க படத்துக்கு கேப் வந்து எனக்கு வேல்ஸ் இருந்து ஐசனி கேனேஸ் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சார் ஜீவா சார் கூட படம் பண்ணுற மாதிரி ஸோ அதுக்காக ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன் பட் அவங்க ஒரு மூணு படம் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க இப்போது அவங்க கம்பெனிலே அதுதான் சொன்னேன் சினிமாவில் வெளியிடுறது அவ்வளோ கஷ்டம்னு அது மூணுமே பெரிய பட்ஜெட்டு ஜினின்னு ஒரு படம் அப்புறம் சுமோன்னு ஒரு படம் அப்புறம் அகஸ்தியான்னு ஒரு படம் ஸோ அந்த மூணுமே அவர் வெளியிட்ட உடனே அவர் கம்பெனிக்கு படம் பண்ணுறதாக தான் போயிடுச்சு ஸோ அதனால் அவங்க கூட ஒரு ஒரு வருஷம் போச்சு சார் ஸோ அடுத்த படம் அட்வான்ஸ் வாங்கினப்போ தான் நான் இந்த அரசு அதெல்லாம் நடந்தது ஸோ அதால் ஒரு ஆறு மாதம் போயிருக்கு இப்போது என்னன்னாலும் படத்தை அறிவிச்சிட்டு நான் ஷூட்டிங் போக போகிறேன் சார் பார்த்துக்கலாம் இது வந்து ஏற்கனவே க்ரௌட் ஃபண்டிங்கில் படம் பண்ணி ஜெயிச்சா தான் நான் ஸோ எனக்கு இது பிரச்சனை இல்லை நான் படம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் அதுவாக அதுவா ஷூட்டிங் போயிடும் ஒன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் படத்தை பத்தி தகவல் சார் போதும் நிறைய பேசிட்டேன் அதான் சொன்னேன் சார் அவர் பெரியார் அவர் பேசுனதுல வந்து நிறைய நல்லது இருக்கு நிறைய கெட்டது இருக்கு நீங்க அதுல இருந்து எதை எடுத்துக்க போறீங்கன்றது உங்களோட தேவைதான் சமூக நீதி இடஒதுக்கீடு எல்லாம் அவர்கிட்ட இருக்குது நல்லதுகள் பெண்களோட நிறைய பிரச்சனை இருந்தது பெண்களுக்கு அந்த டைம்ல அவங்களுக்கு அடிமத்தனம் அதெல்லாம் இருந்தது இல்லையா அதெல்லாம் வெளியே கொண்டு வந்ததில் அவருக்கு பங்கு இருக்குது ஆனால் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் படித்தோம் அவர் வந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னேறிந்தாங்க சொல்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை ஸோ அதில் நான் வந்து எதிர் நிலைப்பாடு தான் ஸோ நல்லது எடுத்துக்கணும் கெட்டதும் எடுத்துக்கணும் அது நீங்கள் உங்களை பொறுத்தது தான் ஸோ அவர் வந்து கடவுளை கும்பிட வேணாம் சொல்லுவார் நான் வந்து ரொம்ப தீவிரமான சிவன் பக்தர் முருக பக்தர் ஸோ அது மாதிரி நிறைய நிலைப்பாடு மாற்றம் இருக்குது பேசுகிறவங்க அவங்கவுங்க எல்லாம் இது ஜனநாயக நாடு தானே என்ன பேசுறாங்கன்னா அவர் ஒன்னு பேசட்டும் தீகால பேசுறாங்கன்னா அவங்களும் ஒன்று பேசட்டோம் நம்ம கேட்டு எது நல்லது கேட்டது நம்ம பாத்து எடுத்துக்கணும் அவ்வளவுதான்